இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினமும் ஒரு திருப்பாடல் என்கிற நிகழ்வு வாயிலாக மீண்டும் இன்றைய நாளின் திருப்பாடலை தியானிப்பதன் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உம்மை போற்றி புகழ்வார்களாக என்ற தலைப்பில் திருப்பாடல் 72 தியானிக்க திரு அவை நம்மை அன்போடு அழைக்கிறது. இந்த திருப்பாடல் 72 ஏறக்குறைய 20 வசனங்களை தன்னகத்தே கொண்டிருக்கிறது. இந்த 20 வசனங்களில் இந்த நாளில் நாம் சிந்திக்கப் போவது முதல் 8 வசனங்களை, முதல் பகுதியை மட்டும் சிந்திக்க நம்முடைய திரு அவை நம்மை அன்போடு அழைக்கிறது. இந்த திரு அவையில் மூலமாக அகில உலகம் முழுவதும் ஆண்டவரிடத்திலே அழைக்கப்படுகிறார்கள் என்பதை இந்த நாளில் நாம் உணர்ந்திருப்பதைப் போல, இந்த திருப்பாடல் எல்லாரையும் அரசரிடத்தில் வரவழைக்கதாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். திருப்பாடல் 20 வசனங்களில் முதல் 2 வசனங்கள் மிக அழகாக அரசர் அவருடைய ஆட்சி எப்பொழுதும் உள்ளதை எடுத்து காட்டுகிறது. அதிலும் சிறப்பாக நீதியை அரசர் வழங்குகிறார் என்கிற தலைப்பில் இருப்பதை பார்க்கிறோம். 4-8 வரை உள்ள வசனங்கள் மிக அழகாக ஆண்டவருடைய அரசு எக்காலமும் நிலைத்திருக்கும் என்பதை வெளிப்படுத்துகிற வசனங்களாக அமைந்திருக்கிறது. ஆக நீதியான அரசர், அவருடைய அரசு எந்நாளும் இருக்கிறது என்கிற இந்த தலைப்பின் கீழாக இந்த திருப்பாடலை உங்களோடு இணைந்து தியானிக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். நீதி என்பது நாம் பார்க்கிற பொழுது இன்றைய திருப்பாடல் மிக அழகாய் நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவரே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை தாரும். எளிய மக்களுக்கான நீதியை அரசர் வழங்குவாராக, அரச மைந்தர் நீதியை கற்றுக்கொள்வாராக என்று நீதியோடு வாழக்கூடிய அழகான ஒரு காரியத்தை, ஒரு இறை ஆட்சியை இன்றைய திருப்பாடல் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. யாருடைய அரசை இந்த திருப்பாடல் எடுத்து காட்டுகிறது என்று சிந்தித்தோமானால், அது சாலமோனினுடைய அரசை எடுத்து காட்டுவதாக இந்த திருப்பாடல் இருப்பதை பார்க்கிறோம். ஒன்று, இது சாலமோன் வாழ்ந்த காலத்தில் சாலமோனுடைய அரசாட்சி நீதி நிறைந்த அரசாட்சியாய் இருப்பதை எடுத்து காட்டுகிறது. அதோடு இணைந்து இரண்டாவது, எதிர்கால அரசர் ஒருவர் வர இருக்கிறார், அந்த அரசருடைய ஆட்சி நீதிமிக்க ஆட்சியாய் இருக்கும் என்பதையும் இது உள்ளூர எடுத்து கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். யார் அந்த வரவிருக்கிற எதிர்கால அரசர்? மெஸ்ஸியா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இஸ்ரேல் மக்கள் எதிர்பார்க்கிற மெஸ்ஸியா தான் வரவிருக்கிற அரசர் என்பதை சுட்டி காட்டுகிறது.
நிலையானதாக ஒரு அரசு இருக்க வேண்டும் என்பதை இதனுடைய இரண்டாவது பகுதியிலே நாம் பார்க்கிறோம். நிலையான அரசு, எப்படிப்பட்ட நிலையான அரசு? நிலா இருக்கும் வரை, சூரியன் இருக்கும் வரை இந்த அரசு நிலையான அரசாக இருக்கட்டும் என்று இயற்கை வளங்களை எடுத்துக்காட்டி சுட்டிக்காட்டி இந்த திருப்பாடல் நம்மை தியானிக்க அழைக்கிறது. முதல் பகுதியில் நீதியை பற்றி பேசுகிற பொழுதும், புல்வெளி எங்கும் மழை பொழிகிற பொழுது, தூறல் மழை செல்கிற பொழுது அது எப்படி எல்லாருக்கும் செல்கிறதோ அதுபோல நீதி எல்லாருக்கும் செல்லட்டும் என்று இயற்கை வளங்களை சுட்டிக்காட்டிய இந்த முதல் பகுதியை நாம் பார்க்கிறோம். நீதியானதும் நிலையானதுமான ஒரு அரசு, அது சாலமோனின் அரசு, எதிர்கால அரசு, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மெஸ்ஸியாவின் அரசு என்பதை இன்றைய திருப்பாடல் மிக தெளிவாய் நமக்கு எடுத்து காட்டுகிறது. நாம் பழைய காலத்தில் ஒரு வார்த்தை கேட்டிருப்போம். அரசர்கள் நாடு எப்படி இருக்கிறது என்று அமைச்சர்களை கேட்கிற பொழுது, அரசே உமது ஆட்சி மிகவும் நல்ல ஆட்சியாய் இருக்கிறது, மாதம் மும்மாறி பொழிகிறது என்று சொல்வதை கேட்டிருக்கிறோம். இப்பொழுதும் மழையே வரலன்னா நல்லவங்களே இல்லை, நல்ல ஆட்சி இல்லை என்கிற ஒரு சொல்லாடலை கூட நாம் இன்றும் பயன்படுத்தி வருகிறோம் என்பது நமக்கு தெரிந்ததே. அன்புக்குரியவர்களே, சரியா யோசித்து பாருங்கள். ஆண்டவர் இயேசுவினுடைய காலத்தில், சாலமோனுடைய காலத்தில் நீதி இருக்கிற பொழுது, அந்த அரசு நிலையாய் இருக்கிற பொழுது, இயற்கை வளம் கொளிக்கிற பொழுது, அன்புக்குரியவர்களே, அந்த மக்களுக்கு கிடைக்க போகிற பரிசு என்ன தெரியுமா? அமைதி, சமாதானம். அமைதியும் சமாதானமும் அவர்கள் மனதில் இருக்கிற பொழுது, அவர்கள் நிம்மதியாய் வாழ்கிற பொழுது அரசர் நீதியோடு ஆட்சி செய்வார். அரசர் நீதியோடு ஆட்சி செய்கிற பொழுது மக்கள் நிம்மதியோடு வாழ்வார்கள் என்பதைத்தான் இன்றைய திருப்பாடல் 72 நமக்கு சுட்டி காட்டுகிறது. நாம் நீதியோடு இருப்போம். எப்பொழுதும் மாறாத, இன்றும் என்றும் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவினுடைய ஆட்சிக்குள்ளாக நிலையாய் இருப்பதற்காக இந்த திருப்பாடலின் மூலமாய் நாம் பாடம் கற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமா? என்றும் மாறாதவரே இறைவா, நீதியை எல்லாருக்கும் தருபவரே இறைவா, எப்பொழுதும் நாங்கள் உம்முடைய பிரசன்னத்தில் வாழ்ந்திடவும், நீரே எங்களுடைய வீட்டின் நிரந்தர தலைவராக இருந்திடவும், இதோ இயற்கை வளங்கள் நலம் கொளித்திடவும், நாங்கள் உம்மோடு இணைந்து வாழ்ந்திடவும் தேவையான அருளை நிறைவாய் தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.